உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தலைவாசலில் தவறியும் கூட இந்த தவறை செய்து விடாதீர்கள், குலதெய்வத்தின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். என்ன தவறுகளை நிலைவாசல்ல செய்யக்கூடாது, வாங்க பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
குலதெய்வம் வாசல் செய்யக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வீட்டுடைய நிலைவாசல், அதாவது தலைவாசல் சொல்லுவாங்க இல்லையா, அங்க. ஸோ அதனாலதான் அந்த இடத்துல சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. தலைவாசல்ல என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பத்தியெல்லாம் பார்க்கலாம். இந்த வாசல் படி அப்படின்னு சொன்னாலே அது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அங்க வந்து லக்ஷ்மி தேவி வாசம் செய்யறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அங்க குலதெய்வம் வாசம் செய்யறதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கு. அஷ்டலக்ஷ்மி வாசம் செய்யறது மாதிரி தலைவாசல் கதவுல குலதெய்வங்கள் குடியிருப்பாங்க. உங்க வீட்டுடைய குலதெய்வம் உங்க வீட்டுடைய கதவுல தாங்க குடியிருப்பாங்க. அதனாலதான் நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வாசல் கதவை டப்புன்னு திறக்கும் போது இப்படி திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த கதவுல வந்து சாத்தும் போது திறக்கும் போது ஒரு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதை வந்து எண்ணெய் போட்டு நல்லா வந்து சரி பண்ணி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது அந்த தாழ்பாலை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பெரியவங்க அப்படி செய்யாதன்னு திட்டுவாங்க. இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா நம்ம அங்கே இருக்கக்கூடிய குலதெய்வத்துக்கு மரியாதை செலுத்தும் விதமாகத்தான். அதே மாதிரி அந்த முன்னாடி காலத்துல எல்லாம் வாசல்ல வந்து விளக்கேற்றி வைப்பாங்க. இன்னைக்கு வந்து நிறைய வீடுகள் இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றது இருக்கு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுடைய அந்த ரெண்டு புறத்துலையுமே கும்ப தேவதைகள் வந்து அமர்ந்திருக்கிறதாக சாஸ்திரங்கள்ல சொல்றாங்க. அந்த தேவதைகளை குளிர்விக்கிறதுக்காகத்தான் அந்த பகுதியில விளக்கு வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்கள வணங்குறதுக்காகத்தான் வீட்டுடைய அந்த தலைவாசலை வந்து ரொம்ப சின்னதா குள்ளமா வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அப்பதான் நம்ம குனிஞ்சு வந்து உள்ள போவோம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து வாசல் கதவை சின்னதா வந்து வச்சிருப்பாங்க. அவங்கள வந்து வணங்கிட்டு நம்ம உள்ள போறதுக்காக அந்த மாதிரி அந்த காலத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கோவிலுக்கெல்லாம் போறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து அங்க இருக்க வாசல் பதிய மிதிக்காம தாண்டி தான் உள்ள போறோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம வீடுமே, வீட்டுடைய அந்த வாசல் படிகளை மிதிச்சுக்கிட்டு போகக்கூடாது. அதை வந்து தாண்டி தான் எப்பவுமே உள்ள போகணும். அதே மாதிரி நிலைவாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது இந்த தேவதைகளை குளிர்விக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நிலைவாசல் படியை வந்து நீங்க மிதிச்சுட்டு போறது, அங்க உட்கார்ந்துக்கிறது, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அங்க வந்து மகாலட்சுமியும் குலதெய்வத்தையும் கோபப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நிலவாசல் படியில தலை வச்சுலாம் படுக்கக்கூடாது. இதெல்லாம் வீட்டுல வந்து தரித்திரத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி அங்க கால் வச்சு நிக்கிறது, அங்க நின்றுட்டு தும்முறது, தலை சீவுறது, இதெல்லாம் செய்தோம்னா தரித்திரம் தாங்க வரும். பண வரவு அப்படின்றது கட்டாயமாக தடைப்படும். வீட்டுல இருக்கவங்களுடைய அந்த மன நிம்மதி எல்லாமே கெட்டு போகும். அதோடு வீட்டுக்குள்ள அந்த கெட்ட சக்திகள் வந்து நுழையிறதுக்கு இது வந்து வழிவகுக்கும். நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொன்னாலே நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரவங்க. அதனால்தான் வீட்டுடைய வாசல் கதவுல எப்பவுமே அவங்க இருப்பாங்க. நமக்கே தெரியாம நம்ம வரக்கூடிய சில ஆபத்துகள் வந்து விலகும். அதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்ம குலதெய்வத்தை சரியா வந்து வழிபட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி நம்ம வாசல்ல சில தவறுகள் செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. செஞ்சோம் அப்படின்னா அது வந்து வீட்டுக்கு நல்லது கிடையாது. ஸோ நிலைவாசல் படியில மஞ்சள் குங்குமம் வச்சு சாயந்தர நேரத்தில் தீபம் ஏற்றி உங்க முன்னோர்களையும் உங்க குலதெய்வத்தையும் மகாலட்சுமி நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்க குடும்பத்துல நல்ல ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.